அதை தூய அடிசில்னார், நல்ல தூய்மையான உணவு, நெய், கண்ணல் என்று சொன்னால் நல்ல ஒரு இனிப்பு வகைகள், சுவையின் கறிகளவை சுவை மிகுந்த கறிகள் அமைத்து மேய அடியார் தம்மை போற்றி, அது மட்டுமல்ல அடியார்களை போற்றி வணங்கி இந்த கொண்டு வந்து மனை புகுந்து குலாபுவாதம் விளக்கியே மண்டுகாதலின் நாதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்துபின் என்று சொல்லி இளையான்குடி நாயனார் குணத்தில் வருவது போல அந்த அடியார்களை எல்லாம் பாத பூசைகள் செய்து அவர்களை போற்றி வழிபாடு செய்து விருப்பால் அமுது செய்வித்துனார். ரொம்ப முக்கியம். விருப்பு என்று சொல்லுவது ரொம்ப விரும்பி அன்போடு செய்வது, அதுதான் ரொம்ப முக்கியம். விருப்பால் அமுது செய்வித்து ஆய பொருளும் அவர் வேண்டும்படியால் உதவி, வேறு வேறு ஏதாவது பொருள்கள் தேவை என்றாலும் அதையும் கொடுத்து உதவி வந்தார். அன்பு மிக ஏயுமாறு நாள்தோறும், இப்படி ஒரு நாள் மட்டுமல்ல நாள்தோறும் இந்த பணியை செய்து வந்து அவர் இன்புற்று இருந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அது தொண்டு செய்யணும். அது எப்படி செய்யணும்னா நாள்தோறும் செய்யணுங்க. தொண்டானாருக்கு என்னாலும் சோரளிக்கும் வண்டார் பூந்தாரான் மனையில் உள்ளார் என்று சொல்லி சிறு தொண்ட நாயனாரோட குணத்தில் கைலையில் இருந்து வந்த பெருமான் அங்கே வந்து அப்படி கேட்பார். தொண்டனாருக்கு என்னாலும் சோரளிக்கும் வண்டார் பூந்தாரன் என்று சொல்லி அந்த சரீரத்தில் சொல்லுவார். அது மாதிரி அந்த தொண்டை எப்படி செய்தார்கள் என்று சொன்னால் இடையறாது செய்தார்கள். நம்முடைய நாயன்மார்கள் எல்லாம் அந்த கொண்ட ஒரு கொள்கையில் அந்த உரைப்பிலே நின்ற பெருமக்கள் நம்முடைய நாயன்மார்கள். திருத்தொண்டின் உரைப்பாலே வென்றவர்தம் பெயரோ வேறொரு பெயர் என்று சொல்லி அப்பூதி நாயனாருடைய புராணத்திலே நமக்கு சே சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இப்படி தொண்டு செய்து வருகிறார். அன்பின் நெறி பிறழா வழி தொண்டு, அன்பு வருவாது அந்த நெறி பிறழாது அப்படி தொண்டு செய்து கொண்டு வருகிறார். மற்ற இந்நிலைமை பன்னெடு நாள் வையம் நிகழச் செய்து வலி வலி உற்ற அன்பின் செந்நெறியால் உமையால் கணவன் திருவருளால் பெற்ற சிவலோகத்தமர்ந்து பிரியா.